ன்றது நம்ம வாழ்க்கையில ஒரு இன்றியமையாத ஒரு செயலா மாறிடுச்சு இந்த காலத்துல. நம்ம வேலைகளை வந்து மாற்றி அமைக்கணும்னா சீர்திருத்த சீர்திருத்தம் பண்றோம். வேலைகளை மாற்றி அமைக்கிறோம். தொழிற்சாலை, பள்ளிக்கூடம், படிப்புல சீர்திருத்தம், மாடல் ஒவ்வொரு நாளுக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கு. விஞ்ஞானம் வளருது, சீர்திருத்தம் பண்றோம். ஏன் வீடு இல்லையே, பொருள் இங்கே இருக்கும் அங்கே இருக்கும், அங்கே மாட்டி வச்சிருப்போம் இங்கே மாட்டி வச்சிருப்போம். பிள்ளைங்களுக்கு ஆனுவல் லீவ் விட்டுச்சுன்னா மொதல் வேலை வீட்டை அரேஞ்ச் பண்ணுறது தான் சீர்திருத்தம். இந்த சீர்திருத்தம்ன்றது வாழ்க்கையில் ரொம்ப ஒரு இன்றியமையாத ஒரு நிகழ்வாக மாறிடுச்சு. ஆலயங்களில் சீர்திருத்தம் பண்ணுறோம், ஆலய வழிபாடுகளில் சீர்திருத்தம் பண்ணுறோம். அந்த மாதிரி வேதத்தில் படிக்கும்போது ஆலய நெறிமுறைகள் வழிபாட்டு முறைகளில் சீர்திருத்தம் பண்ணவங்க ஒரு நாலஞ்சு பேரை பற்றி குறிப்பாக போட்டிருக்கு. ரெண்டு பேரை பற்றி சொல்லட்டுமா? ஒன்று எசேக்கியா ராஜா, ரெண்டாவது நெகேமியா. ரெண்டு பேரும் ரொம்ப அழகா ரிஃபார்ம் சீர்திருத்தம் பண்ணி இருக்கிறாங்க. பார்ப்போமா? எசேக்கியா மேடைகள், சிலைகள், விக்கிர தோப்புகளை உடைத்து போட்டான்னு வேதம் சொல்லுது. மோசே உண்டு பண்ணின வெண்கல சிலையை உடைத்து போடுறான். கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து பழுது பார்த்தான். கர்த்தருடைய ஆலயத்திலே கீத வாத்தியங்களை வாசிக்க லேவியரை நிறுத்தி பாட வச்சான். ஆலயத்தின் ஆராதனை திட்டங்களை ஒழுங்குபடுத்தினான். பலிகள் செலுத்தப்படுவதில் புதுப்பித்தான். ஆசாரியர்களையும் லேவியர்களையும் தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு தேவாலயத்தை சுத்திகரிக்க செஞ்சானா. இடையில எல்லாம் விட்டு அசுத்தம், அவங்களும் அசுத்தமாகி பரிசுத்த குறைச்சலாக்கி கந்தர்வ கோலமாக ஆகியிருக்கிறாங்க. இவன் வந்து எல்லாத்தையும் நீங்க முத உங்களை பரிசுத்தப்படுத்துங்கடா, அதுக்கு அப்புறம் ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவங்கள நீங்க உங்களை பரிசுத்தப்படுத்துங்கடா, தொலைச்சி போடுவேன் அவனு சொல்லி அவங்கள பரிசுத்தப்படுத்தி அப்புறம் அவங்க ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தி வச்சாங்க. எவ்வளோ ஒரு அருமையான குணம் பாருங்க. லேவியர்களுக்கும் அவங்களுடைய பாகங்களை ஜனங்கள் கொடுக்கும்படி செய்தாங்க. வெகு காலம் கொண்டாடப்படாமல் இருந்த பஸ்கா பண்டிகையும் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையும் ஆசரிக்க செய்தாங்க. நெகேமியா நெபுகாத்நேச்சரா சிறை பிடிக்க கொண்டு போகப்பட்டு பின்னர் அர்தசஷ்ட ராஜாவின் பானபத்திரக்காரனாகி படிப்படியா உயர்றான் நெகேமியா. இருந்து போன எருசலேமின் அலங்கங்களையும் அதன் மதில்களையும் அவன் கட்டினான் வேதம் சொல்லுது. சகோதரர்களுக்குள்ளே வட்டி வாங்குவதை அவன் நிறுத்தினான். விறகு காணிக்கையை புதுப்பித்தான். முதற் பலன் காணிக்கையையும் அவன் புதுப்பித்தான். விவாக சீர்திருத்தம் கொண்டு வந்தான். நிறுத்தப்பட்ட கூடார பண்டிகையை ஆசரிக்க செய்தான். ஏழாம் வருஷத்துல வருஷம் வாங்கின கடன்கள் எல்லாம் தள்ளுபடி பண்ண சொல்லுவான்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்குள் சீர்திருத்தங்களை எதிர்பார்க்கிறார். உங்கள் இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணுங்கள் என்று சொல்கிறார். நம் இருதயத்தை நாம் சுத்திகரித்தால் கர்த்தர் எதிர்பார்க்கும் நற்குணங்கள் நம்மிடம் வந்து சேரும். நம் இருதயத்தை சுத்திகரிக்க வேண்டும். செய்வோமா? ஆலய சீர்திருத்தம், வழிபாட்டு முறைகளில் சீர்திருத்தம், ஆலய சட்டங்களில் சீர்திருத்தம் பண்ணினால் மட்டும் போதாது. நம் இருதயத்திலும் நாம் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். பிதாவானவர் ஆலயத்தில் வாசம் பண்ண விரும்பினார். குமாரன் நம் இருதயத்தில் வாசம் பண்ண விரும்புகிறார். வேதம் சொல்கிறது, ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு, நீங்களே அந்த ஆலயம் என்று வேதம் சொல்கிறது. நீங்களே தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார் என்று சொல்கிறது. அப்போஸ்தலர் ஏழு நாற்பத்தி எட்டு சொல்கிறது, உன்னதமானவர் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் அவர் வாசம் பண்ணார் என்று வேதம் சொல்கிறது. இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் தன் இருதயத்தை திறந்து எனக்கு வழிவிட்டால் நான் அவனுக்குள் வந்து வாசம் பண்ணுவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆதலால் நம் இருதய சுத்திகரிப்பு, இருதய சீர்திருத்தம் மிக மிக முக்கியம்.